Hello friends, welcome back to Money Saving Tamil. இந்த வட்டம் ஒரு சூப்பரான ஒன் லேக் சேவிங் சேலஞ்ச் சார்ட்டோடு நான் வந்திருக்கிறேன். ஸோ இன் நம்ம சேனலில் வந்து நிறைய சேவிங் சேலஞ்ச் வீடியோ, அதுக்கப்புறம் வந்து மணி சேவிங் டிப்ஸு அதெல்லாம் வந்து உங்களுக்காண்டி போட்டுட்ருக்கிறேன். கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சேவிங் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பேசிக்காக சின்ன அமௌண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து என்னோடய சேவிங் சேலஞ்ச் வீடியோவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சேலஞ்ச் வந்து one lakh saving challenge. So last time வந்து நான் பண்ணியிருந்தேன், ஒன் லேக் பண்ணியிருந்தேன், டென் தௌசண்ட் பண்ணியிருந்தேன் ஃபிஃப்டி டூ வீக்ஸில். ஸோ அதே மாதிரி இந்த வட்டமும் வந்து உங்களுக்கு வந்து ஒன் லேக் சேவிங் சேலஞ்ச் கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ இந்த சேவிங் சேலஞ்ச் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கோல்ஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, நான் வந்து எனக்கு வந்து ஒரு பவுன் தங்க காசு வாங்கணுன்றது என்னோடய கோல், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அதை வந்து சரி கொஞ்சம் நகையாக வேணால் வாங்கலாம், ஏன்னா எல்லா நகையும் சேல் பண்ணிட்டோம், வீடு வாங்குறப்ப கொடுத்துட்டோம். ஸோ அதனால இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் நகையாக வேணால் வாங்கலாம் அப்படின்னு யோசித்தேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வந்து நம்ம வந்து எடுத்து வைக்கிற வேண்டி இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி ப இருபத்தஞ்சில் வந்து நான் வந்து எய்தர் கோல்டு செயினாக வாங்கலாம், இல்லாட்டி நான் நெக்லஸாக வாங்கலாம், இல்லாட்டி பேங்கிள், இல்லாட்டி ரிங்காவது வாங்கலாம் அப்படின்னு தான் பிளான் எனக்கு, சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இன்றைக்கி ரேட்டு பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா கோல்டு ரேட்டு. ஸோ எப்படியும் வந்து உங்களுக்கு வந்து இந்த ரேஞ்சில் போய்கிட்டே இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் கிட்ட வந்துடும் கோல்டு ரேட்டு. ஸோ ஒரு பவுனுங்கையில் வந்து அது வந்து பத்து கிராமுன்னு வச்சோம்னா அது வந்து எழுபதாயிரம் ரூபாய் வந்துடும், சரியா? சரி சரி நம்ம வந்து அதனால் ஜிஎஸ்டி அதெல்லாம் போடையில் நமக்கு வந்து எழுபத்தையாயிரரூபா எண்பதாயிரம் ரூபா கிட்ட வந்து ஒரு கிரா ஒரு பத்து கிராமுக்கு வந்து தங்கம் வாங்கினோம்னா வந்துடும்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கான அமௌண்ட்டை வந்து சேமிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்காண்டி தான் இந்த சார்ட் வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ எய்தர் வந்து எனக்கு முடிஞ்ச அளவு நான் வந்து டென் கிராம்ஸ் ஒரு பவுனுன்னு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணேன். இல்லை நம்ம டென் கிராம்ஸ் வாங்கலாமா அப்படின்றது, இல்லாட்டி எயிட் கிராம்ஸ் தான் காயினாக கூட வாங்கி வச்சுக்கலாம். ஸோ அது வந்து நமக்கு இதை பொறுத்து தானே. ஸோ இந்த விஷயத்தில் வந்து இந்த வட்டம் நான் வந்து கோல்டுக்காண்டி தான் வந்து நான் சேர்க்குறேன், ஓகேவா? ஸோ இந்த அமௌண்ட் வந்து நான் எப்படி சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மந்த்தும் எனக்கு வந்து மிச்சமாகிற அமௌண்ட்டு, அதுக்கப்புறம் நான் வந்து எமர்ஜென்சிக்காண்டி எடுத்து வைக்கிறது, அதுக்கப்புறம் யாராவது வந்து கெ கிஃப்ட்டு கொடுத்தாங்கன்னா, அதாவது ஊருக்கு போயிட்டு வரப்போ யாராவது காசு கொடுத்தாங்கன்னா, அம்மா அப்பா ஏதாவது காசு கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி காசு, அதுக்கப்புறம் பசங்களோட பர்த்டேக்கு யாராவது ரூபா கொடுத்தாங்கன்னா, சே அதாவது நம்ம வந்து சே எடுத்து வைப்போம் பார்த்திங்களா, நம்ம பட்ஜெட் போட்டு பிளான் பண்ணி எடுத்து வைப்போம்ல. ஸோ அதில் மிச்சமாகிற காசு அது எல்லாத்தையுமே வந்து நான் கோல்டு சீட்டில் இந்த சேவிங்ஸ் இதில் தான் போட போகிறேன். ஸோ இது வந்து எவ்வளோ நாள் எடுக்கும்னு எனக்கு தெரியாது.
இருந்தாலும் நான் வந்து ஒன் லேக் சேவிங் சேலஞ்சுன்னு போட்டு வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நான் வந்து இந்த வட்டம் அமௌண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணுறேன். நான் வந்து டேவை ஃபோக்கஸ் பண்ணல. ஏன்னா வந்து பெரிய அமௌண்ட்டுனால நமக்கு வந்து அவ்வளோ சேமிக்க முடியுமான்றது வந்து ஃபஸ்ட்டு டவுட்டாக இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணலாம். ஸோ இதில் வந்து ஸ்டார்டிங் வந்து எவ்வளோ, அதாவது நான் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதம் வந்து எனக்கு வந்து ஒரு ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா மிச்சமாகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அமௌண்ட்டை வந்து இந்த கோல்டுக்குன்னு தனியாக எடுத்து வச்சுருவேன். ஓகேவா? ஸோ அப்படி தான் வந்து நான் இது நாள் வரையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த வட்டம் ஒன் லேக்காக மொத்தமாக வந்து நம்ம ஒன் லேக்காக சேமிப்போம் அப்படின்ற எண்ணத்தில் தான் இது பண்ணியிருக்கிறேன். ஸோ எப்பயும் போல் கோல் வந்து செட் பண்ணியாச்சு. தங்கம் வாங்குறதுக்கான கோல் பத்து கிராம். ஸோ இன்றைக்கோட ரேட் வந்து ஏழாயிரத்தி நூற்றி நாற்பது. ஸோ இது எவ்வளோ தூரம் கூட போகுதுன்னு எனக்கு தெரியாது. சேஃபர் சைடு தான் வந்து நான் வந்து ஒரு லட்ச ரூபான்னு சேர்க்கலான்னு பிளான் பண்ணியிருக்கிறேங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு செலவு போக பாக்கி அதில் மிச்சம் பிடிச்ச காசில் தான் வெளியில் வாங்கி சாப்பிட்றது, ஷாப்பிங் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி எந்த ஐட்டமும் பண்ணாமல் அதிலேருந்து சேமித்து தான் நான் இந்த இதை சேர்க்குறேன். ஸோ அப்படி தான் நான் வாங்குகிறேன். வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன். நீங்களுக்கும் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சேலஞ்ச் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஜனவரியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களை மாதிரியே நானும் வந்து நிறைய பேர் வந்து கோல்டு சேர்க்குற வீடியோஸ்லாம் போடுறாங்க. நமக்கும் பார்க்க ஆசையாக தான் இருக்குது. ஸோ நம்மளும் வந்து சேர்த்து பார்ப்போம் அப்படின்ற எண்ணத்தில் தான் இந்த சேனல் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேவிங் டிப்ஸு அந்த இதெல்லாம் நம்ம செய்கிறது வந்து அடுத்த அடுத்தவங்களோட ஷேர் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப விலைவாசியெல்லாம் ஏறிட்டு போகுது இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து சேவ் பண்ணி நம்மளும் கொஞ்சம் கோல்டு சேவ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த சேவிங் டிப்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சதுங்க. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து கோல்டு என்ன கோ கோல்னு எழுதிக்கிட்டேன் எனக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த சேவிங் சேலஞ்சோட இது சார்ட் இது தான், சரிங்களா? டைரியில் எழுதியிருக்கேன் நான். நீங்கள் வந்து நீங்களும் இது மாதிரி எழுதிக்கங்க. என்றைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோன்றதையும் எழுதியாச்சு, என்றைக்கு முடியுதுன்றதையும் நம்ம எழுதிடணும். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கோலு, அதுக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருபது அளவு வகுக்கிற மாதிரி தான் எழுதியிருக்கேன். Twenty table, twenty, forty, sixty, eighty, hundred, one twenty. இந்த சின்ன அமௌண்ட்டெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுட்டு வரிசையாக பார்த்திங்கன்னா வந்து கடைசியாக வந்து ரெண்டாயிரம் ரூபாயில் முடிகிற மாதிரி வச்சுருக்கிறேன். ஸோ இதை வந்து இப்படி பா காமிக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வேறு ஒன்றும் இல்லை, இருபது ரூபாயிலேருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரம் ரூபாய் வரையும் போட்டு வச்சுருக்குது. ஸோ பத்து ரோஸு, ப பத்து காலம், பத்து ரோ.
ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கட்டும்ன்றதுக்காண்டி போட்டு வச்சுருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் தான் இதை ஆரம்பிக்க போகிறேன். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த இதில் வந்து நம்ம எப்படி சேவிங் சேலஞ்ச் பண்ணுவோன்னா, இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு ஷாப்பிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது வேணான்ற முடிவு வந்துட்டீங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்கன்னா, அதை தூக்கி வச்சு அதை வந்து சேவிங்ஸாக போடுவீங்க இல்லையா? ஸோ அந்த சேவிங் அமௌண்ட்டை எடுத்து இதில் போட்டுறணும். இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு அறநூறுரூபா கிடைக்கிது, எழுநூறுபா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த எழுநூறுபாயை வந்து இங்கே வந்து இது பண்ணிவிட்டு இதை உண்டியல்லையோ இல்லை வந்து நீங்கள் ஏதாவது பாக்ஸில் வைக்கிறதுனா அந்த மாதிரி பாக்ஸில் எடுத்து வச்சுருங்க. ஸோ அந்த எழுநூறுபாயை இப்படி வந்து கலர் பண்ணிடணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த சேவிங் சேலஞ்சு. இப்படி தான் பண்ணுவோம் நாங்கள். அதை வந்து உங்கள்கிட்ட வந்து நானும் ஷேர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இப்போ நீங்கள் இதை அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு நீங்களும் வந்து உங்கள் நோட்லேயோ டைரியிலையோ இதுலேயோ எழுதி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வருதான்னு தெரியல, பொறுங்க பார்க்குறேன். ஓகே, இப்போ ஃபுல்லாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து நோட்லேயோ டைரியிலையோ மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. பேப்பரில் மார்க் பண்ணிங்கன்னா கா காணா போயிடும் பேப்பரு. அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ சேர்த்துருக்கோம் வச்சுருக்கோன்றது வந்து நமக்கு தெரியாது. சரியா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் அமௌண்ட் வந்து ரெண்டாயிரம் ரூபா, லோயஸ்ட் அமௌண்ட் வந்து ரெண்டு இருபது ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சிருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வைப்பீங்கன்னா மொதல் வந்து இந்த இதை இது பண்ணிடுங்க, டேஷ் பண்ணிடுங்க. பெரிய அமௌண்ட் எல்லாம் வந்து நீங்கள் மாதம் மாதம் ஏ மாதத்தோட கடைசியில் வந்து உங்களுக்கு எவ்வளோ மிச்சமாகுதோ அதெல்லாம் இதில் நான் போட போகிறேன். ஸோ எவ்வளோ அமௌண்ட் வந்து ஒன் சின்ன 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 அமௌண்ட்டாக சேர்க்குறோமோ, பத்து ரூபா, இருபது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா வந்து ஐநூறுரூபா, அறநூறுபா வரையும் ஈஸியாக வந்து சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் போகிற அமௌண்ட்டை தான் வந்து பெரிய அமௌண்ட்டு. ஸோ அந்த அமௌண்ட்லாம் வந்து நீங்கள் கஷ்டமாக இருக்கும் சேர்க்குறதுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து எதெல்லாம் தோதுப்பட்டு வருதோ அதெல்லாம் நீங்கள் வந்து இதில் வந்து மார்க் பண்ணி மார்க் பண்ணி வச்சு சேர்க்கலாம். ஒரே வருஷம் இப்படி தான் மார்க் பண்ணிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. இன்றைக்கி உங்கள்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்குதுன்னா அந்த ஆயிரம் ரூபாய் மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இல்லை என்கிட்ட பத்து ரூபா தான் இருக்குது, இருபது ரூபா தான் இருக்குது, நான் இதை தான் இன்றைக்கி சேமிக்க போகிறேன் அப்படின்னா அந்த இருபது ரூபாயை இதில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி தாங்க போகும். டைரெக்டாக வந்து இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நானும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியிலேருந்து ஆரம்பிக்க போகிறேன். ஸோ இன்ஷால்லா நீங்கள் வந்து இது எல்லாத்தையும் வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். நானும் வந்து இதை எவ்வளோ தூரம் கண்டினியூ ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ ஒரு கோல்டு காயின்னு இல்லாட்டி ஏதாவது ஒன்று வாங்கலாம்னு நினச்சேன். அவ்வளோ தூரம் சேமிக்கிறக்குள்ளேயும் ரொம்ப ஜாஸ்தியாயிருமான்றது தெரியல, டவுட்டு எனக்கு. ஸோ ஒரு பவுன் வாங்குறது வந்து இப்போ வந்து பத்து கிராம்னு வச்சுக்கலாம். ஏன்னா ரவுண்ட் ஆஃப் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்றது. ஸோ பத்து கிராம்ன்றது எழுபதாயிரம் ரூபாய் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதோட ஜிஎஸ்டி அது இதெல்லாம் சேர்த்து ஒரு எழுபத்தையாயிரரூபா அந்த மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு எப்படி வந்து கை கையை பிடிக்காமல் இருக்கணும்னு சொல்லுவோம்ல, அந்த இதுக்காண்டி தான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஒன் லேக் அப்படின்றதுல வச்சுருக்கிறேன். இல்லை எனக்கு வந்து சின்ன அமௌண்ட்டு வேணும் அப்படின்னா உங்கள் சின்ன அமௌண்ட்டுக்கான வீடியோ வந்து அடுத்து வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து சேவிங் சேலஞ்ச் வந்து போட்டு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இதில் வந்து நானும் போடுறேன், நீங்களும் வந்து போடுங்க. உங்களுக்கான அப்டேட்ஸ் வந்து நான் கண்டிப்பாக கொடுப்பேன். அதே மாதிரி நீங்களும் வந்து சேவிங் சேலஞ்சில் போடுற இதை வந்து அப்டேட் பண்ணுங்கள் எனக்கும். நீங்கள் வந்து நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பிளானர் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன், மந்த்லி பட்ஜெட் பிளானர். அதுலேயும் சின்ன சின்ன சேவிங் சேலஞ்சு போட்டிருக்கேன். Fifty two weeks saving challenge, அதுக்கப்புறம் ஒன்றும் கொஞ்சம் சேவிங் சேலஞ்செல்லாம் அதில் இருக்குது. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு எது ஈஸியோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய வந்து கடன் வச்சுட்டு நம்ம சேவிங் சேலஞ்ச் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து இதாகாது. மொதல் கடன் அடைங்க, கடன் அடைச்சிட்டு சேவிங் சேலஞ்சு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல இன்கம் வந்து நல்லா கையில் நிறையா ரூபா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இது தான் நம்மளோட பிளான். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து என்னோடய பிளானர் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thank you. நிறைய பேர் ரிக்வஸ்ட் அனுப்பிச்சிருக்கீங்க. எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி நான் வந்து அக்செப்ட் பண்ணி பிளானரை ஷேர் பண்ணிட்டேன். ஸோ ஒன்றும் நிறைய பேர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து கீழே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து உங்களுக்கு அந்த பிளானரோட லிங்க்கு தரேன். அதை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி அதே பிளானை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதுலேருந்து கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த பிளானரோட வீடியோஸும் வந்து நான் கீழே வந்து கமெண்ட்டில் தரேன், மறக்காமல் செக் பண்ண டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.